Hi friends, welcome to Missus Stitch Blouse House. Aari embroidery needles வந்து நான் எல்லாமே என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து செக் பண்ணி தான் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தேன் ஃபர்ஸ்டே. ஸோ நீங்க நினைச்சிருப்பீங்க செக் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு. இப்போ பாருங்க, நான் வந்து ஆரி எம்ப்ராய்டரி நீடில்ஸ் வந்து எப்பவுமே மொத்தமா தான் பர்ச்சேஸ் பண்ணுவேன். ஸோ ஒரு ஐநூறுல இருந்து ஆயிரம் நீடில்ஸ் வரலும் மொத்தமா வாங்கிட்டு என்னோட ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து அந்த நீடில் ஒவ்வொன்றையா நான் போட்டு பார்த்து ஸ்டிச் போட்டு பார்த்து ஸ்டிச் கரெக்டா வருதுன்னா நான் அதை கொடுப்பேன். இல்லைன்னா அந்த நீடில்ஸ் எல்லாம் தனியா நான் செப்பரேட்டா எடுத்து வச்சிருவேன். இப்போ பாருங்க, நான் ஒரு ஹாஃப் டே வந்து நீடில் வந்து ஃபுல்லா ஸ்டிச் போட்டு பார்த்து செக் பண்ணியிருக்கேன். இதுல வந்து இந்த நீடில்ஸ் எல்லாமே ஒர்க் ஆகாம, அதாவது ஸ்டிச்சே வராம உள்ள நீடில்ஸ். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நான் செக் பண்ண நீடில்ஸ். இந்த இந்த நீடில் பாருங்க, ஆக்சுவலா பாக்குறதுக்கு வந்து உங்களுக்கு நல்லா புதுசா தெரியும், பளபளன்னு நல்ல நீடிலா இருக்கும். ஸோ இதை நீங்க கடையில இருந்து இப்போ நீங்க வாங்கும்போது தனியா இந்த மாதிரி நீடில் உங்களுக்கு கடையில கொடுப்பாங்க, நீங்க வாங்கிட்டு வந்துருவீங்க. வீட்டுல வந்து போட்டு பார்த்தா ஸ்டிச்சே வராது. என்னடா அது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு நினைப்பீங்க. ஒரு நூறு நீடில் ஒரு பாக்கெட்ல இருக்குன்னா அதுல ஒரு இருபது நீடில் வந்து ஒர்க்கே ஆகாது, ஒண்ணுமே ஸ்டிச்சே போட முடியாது. அந்த மாதிரிதான் இதுவும். ஸோ இந்த நீடில்லாம் நான் வந்து செக் பண்ணி பார்த்து பார்த்து எடுத்து வச்சிருக்கேன். இதெல்லாம் பாருங்க, இந்த நீடில் எல்லாமே வந்து செக் பண்ணி பார்த்து எடுத்து வச்சது. இதுல வந்து ஸ்டிச்சே வரல. இதெல்லாம் வந்து நான் இப்ப செக் பண்ணிட்டு இருக்கேன் இந்த நீடில்ஸ் எல்லாம். இந்த மாதிரி நான் ஸ்டிச் போட்டு பார்த்துருவேன் ஃபுல்லுமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி. இது ஸ்டிச் நல்லா வந்தா மட்டும்தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். இப்போ இந்த நீடில் வந்து ஸ்டிச் கரெக்டா வருது. ஸோ இந்த நீடில வந்து நான் செலக்டட் நீடில் எடுத்து வச்சிருவேன். அதுக்கப்புறம் அடுத்த நீடில் எடுத்து நான் செக் பண்ணுவேன். ஸோ இந்த மாதிரி நான் நீடில் வந்து எல்லாமே செக் பண்ணி தரனால உங்களுக்கு வந்து பிகினர்ஸ் இப்போ நீங்க வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஸ்டிச்சஸ் இப்பதான் ப்ராக்டிஸ் பண்றீங்க அப்படின்னா நான் செக் பண்ணி தர நீடில்ஸ்ல நீங்க போடும்போது உங்களுக்கு ஒரு பேசிக் ஸ்டேஜ்ல நீடில்னால வர்ற பிரச்சனைகள் எதுவுமே வராது. இந்த சம்மருக்கு online aari embroidery free classes நான் எடுத்துட்டு இருக்கேன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த கிளாஸஸ் வந்து முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். இந்த கிளாஸஸ் நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பிகினர்ஸ்க்கு மெட்டீரியல் கிட்டு தேவைப்படும் இல்லையா, அந்த கிட்டு மட்டும் நீங்க என்கிட்ட பே பண்ணி வாங்கிட்டு இந்த கிளாஸஸ் நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். வீட்டுல இருக்கிற லேடிஸ், ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு வந்து இந்த ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீங்க வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லா பண்ணணும், நம்மளுக்கு இந்த ஆரி எம்ப்ராய்டரி வருமா வராதான்னு தெரியாது, பட் பே பண்ணி கத்துக்கிறதுக்கு பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நீங்க இந்த கோர்ஸ் எடுத்துக்கலாம். மெட்டீரியல்ஸ் கிட்டு மட்டும் என்கிட்ட வாங்கிட்டு நீங்க இந்த கிளாஸஸ் வந்து கம்ப்ளீட்டா ஃப்ரீ தான். இந்த கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணி நீங்க அதுல உள்ள ஸ்டிச்சஸ் எல்லாம் சூப்பரா லேர்ன் பண்ணிக்கலாம்.